Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் மதுரை கருவாட்டு உப்புச்சாறு. இது சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். 150 கிராம் சின்ன வெங்காயம். இந்த டிஷ்ஷுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். இதை மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். 6 பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டலாம். இது எல்லாத்தையும் கையிலே பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். 100 கிராம் நெத்திலி மீன் கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். இது தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு சுடுதண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சு க்ளீன் பண்ணி 2-3 தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுடலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை 2 கொத்து போட்டுடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். 300 கிராம் நல்லா பழுத்த தக்காளி, நல்லா புளிப்பு சுவை அதிகம் உள்ளது. உங்களுக்கு புளிப்பு சுவை பத்தலைன்னா நீங்கள் புளி கூட ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுடலாம். கல்லுப்பு போடுறதுனால தக்காளி சீக்கிரம் நல்லா வேகும். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடும். தக்காளி வதங்கும் போதே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கருவாடையும் போட்டுடலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், கருவாடு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அரை லிட்டரு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். பச்சை மிளகா காரம் மட்டும்தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டுடலாம். இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். கருவாட்டு உப்புச்சாறு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் சீரக பவுட்ரு போட்டுடலாம். கடைசியாக சீரக பவுட்ரு போடுறதுனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது ரசம் மாதிரி டம்ளரில் ஊற்றி கூட குடிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போது மூடி திறந்து பார்க்கலாம். கருவாடு உப்புச்சாறு ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.